Welcome to studio news திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை இணைக்க மாட்டேன்ற ஒரு எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்போனா கட்சி போகட்டும், கட்சியை தோல்வி அடையட்டும், ஏன்ட்ட தான் கட்சி இருக்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அது எக்கேடு கெட்ட வேணா போட்டுன்ற நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டார். சசிகலா, ஜெயலலிதா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்சியில் மிகப்பெரிய லெவலில் வந்து கையாண்ட விதம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆலோசனை கூட்டம்லாம் நடத்தும் போது தப்பு பண்ணால் நீக்கிடுவாங்க. எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் யார் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களோ நிர்வாகியை, அவங்கள பார்த்தீங்கன்னா உட்காருங்க உட்காருப்பா, அதெல்லாம் அப்புறமேட்டு பேசிக்கலான்ற மாதிரி உட்கார வச்சிரு. கண் துடைப்பு மாதிரி தான் இருந்துச்சு. எப்படி இருந்தாலும் மாவட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னா அந்த நிர்வாகிகிட்ட வந்து சொல்லி தான் கூட்டிகிட்டு இருக்கிறார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை பார்த்தீங்கன்னா பெருமையாக தான் பேசணும், மாவட்ட செயலர் நல்லா வேலை செஞ்சாருன்னு தான் சொல்லணும். அப்படி எதிர்த்து யார் யார் சொல்கிறாங்களோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி பேர் எழுதி வச்சுக்குவாங்க. த தக்க டைம் வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்கள மாற்றி விடுறதுக்கான வேலைகளை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இறங்கியிருக்காரு. ஸோ முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா எல்லா முன்னாள் அமைச்சரும் எதிர்த்து பார்த்தீங்கன்னா யாருமே குரல் கொடுக்கல. ஆனால் செங்கோட்டையனை எதிர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நபர்கள் பார்த்தீங்கன்னா பேச தொடங்கிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அதை தடுக்கவே இல்லை. இது எடப்பாடி பழனிசாமி ஒரு திட்டமாக இருக்குமோன்ற ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியோட ஆதரவாளர் தான் அங்கே வேட்பாளர் நிப்பானார், சொந்தக்காரன் வேற. செங்கோட்டையனும் ஆலோசனை பண்ணாமல் வந்து இறக்கி விட்டார். செங்கோட்டையனும் பெரிய லெவலில் செலவு பண்ணவே இல்லை. ஏன்ட்ட ஆலோசனை பண்ணாதவங்களுக்கு நான் அதுக்கு செலவு பண்ணுன்ற மாதிரி இருந்துட்டார். ஸோ செங்கோட்டையன் மேலே அடுக்கடுக்கான புகார்கள். ஸோ அந்த நிர்வாகி சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. செங்கோட்டையன் எதிர்த்து பேசுகிறாரு, நான் வேலை செய்யணும் உனக்கு தெரியுமான்ற மாதிரி கேட்டுக்க ஆரம்பிச்சாரு. எடப்பாடி பழனிசாமி வந்து சண்டே மூட்டி விட்டு பார்த்த அப்போ இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ செங்கோட்டையன்ட்ட பார்த்தீங்கன்னா மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லி பொது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதிமுக வந்து ஆலோசனை கூட்டத்தில் வந்து நிறைய பேர் இருப்பாங்கள்ல, அவங்க முன்னாடி அவமானப்படுத்தும் விதமாக தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி திட்டமான்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. செங்கோட்டையனை முதல் நீக்கிட்டு அதுக்கப்புறம் படிப்படியாக வேலுமணி தங்கமணி தான் நீக்கிட்டே வரலான்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டார். ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா தோப்பூர் வெங்கடாச்சலத்தையும் வந்து எடப்பாடி பழனிசாமி நீக்கிறாரு. ஓபிஎஸ்ஸும் அப்படி தான் நீக்கிறாரு. சசிகலா, டிடிவி தினகரன். இப்போ அந்த வருஷத்தில் சீனியர்களை நீக்கிட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புது நபர்கள் வரும்போது எடப்பாடி பழனிசாமியாக பொதுச்செயலாளராக வந்து ஏற்றுக்குவாங்க. ஆனால் அது இந்த கனவு தான் நடக்கான்றாங்க. குறிப்பிட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா வேலுமணி தலைமையில் பார்த்தீங்கன்னா அதிமுகவை கொண்டு வந்து ஓபிஎஸ்ஸை மீண்டும் கட்சியில் இணைக்க வைக்க டெல்லி முயற்சி பண்ணிட்டு வரதா சொல்கிறாங்க. பதினஞ்சு நாள் கெடு கொடுத்துருக்காங்க. அந்த பதினஞ்சு நாள் எடப்பாடி பழனிசாமி ஒத்துழைனா எடப்பாடி பழனிசாமி தண்ணி தெளிச்சு விட்டு நம்ம கட்சியை பார்த்துக்கலான்ற ஒரு எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா டெல்லி மேடம் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய லெவலில் நீதித்துறையிலேருந்து ஆலோசனை பண்ணிட்டு இருந்தார்ல எடப்பாடி பழனிசாமி, சமூகத்தை சார்ந்தவர். அவர் டெல்லியோட உறவுல இருந்தால தான் எடப்பாடி பழனிசாமி எல்லா எல்லா விஷயத்தையும் ஜெயிச்சுட்டு வந்தார். எடப்பாடி பழனிசாமி எப்போ பாஜகவோட கூட்டணி முறிச்சுக்கிட்டாரோ அவரும் பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட டச்சை முறிச்சுக்கிட்டார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ரொம்ப வந்து டெல்லியில் வந்து மிகப்பெரிய லெவலில் ஜெயிக்கிறதுக்கான உதவியெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். இப்போ திடீர்னு கூட்டணி இல்லைன்றோன்னா திருப்பி எடப்பாடி பழனிசாமிக்காண்டி பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணி போனால் கண்டிப்பாக அந்த நீதித்துறையில் உள்ளவருக்கே சிக்கலாயிரும்ன்ற மாதிரி உணர்ந்து இனி எடப்பாடி பழனிசாமி டச் வச்சக்கூடாதுன்ற மாதிரி ஒதுங்கிட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொதுக்குழு விஷயத்தில் கூட கவனித்து பார்த்தா தெரியும், இணை ஒருங்கிணைப்பாளர்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கொண்டு போயிட்டாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி இந்த பொதுக்குழு வழக்கு தான் அது, பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்த விதம் தான் சரியில்லைன்ற மாதிரி தான் ஓபிஎஸோட வாதமே. அப்போ அதில் பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி மென்ஷன் பண்ணதான் ஜட்ஜு டென்ஷன் ஆகிட்டாரு. இப்போ அப்போ இணை ஒருங்கிணைப்பாளர்ன்ற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ இது நிரந்தர சிக்கலா இல்லை தற்காலிக சிக்கலான்ற மாதிரி ஆகஸ்ட் ஏழாம் தேதி தான் முடிவுக்கு வருன்றாங்க. எடப்பாடி பழனிசாமி இன்னும் சிக்கலாக தான் இருக்கான்னு தெளிவாக தெரியுது. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.